mannar மாவட்டத்தின் புதிய பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக வைத்தியர் PK Wickremesinghe நியமிக்கப்பட்டு கடந்த 3 மாத காலப்பகுதியில் மன்னார் மாவட்டத்தின் சுகாதாரத்துறையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார வைத்திய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்டத்தில் சுகாதாரத்துறையில் உள்ள குறைபாடுகள் தொடர்பில் விசேட அறிக்கையொன்றை தயாரித்து அரசு அதிபர், சுகாதார அமைச்சு, உரிய அமைச்சர்கள் மற்றும் மன்னார் ஆயர் ஆகியோருக்கு சமர்ப்பித்து உடனடியாக குறித்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்திருந்தார். அவர் முன்வைத்த பல்வேறு குறைபாடுகள் தொடர்பான கோரிக்கைகள் உரிய திணைக்களங்களின் ஊடாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அமைச்சு மட்டத்தில் இருந்து விசேட குழுவினர் மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டு குறித்த குறைபாடுகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். இதன் அடிப்படையில் உடனடியாக அபிவிருத்தி மற்றும் பொருட்கள் கொள்வனவிற்காக 250 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஏனைய கட்டட அபிவிருத்தி பணிகளுக்கு 600 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான ஒப்புதல் அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையின் கீழ் பயன்படுத்த 2 வாகனங்கள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் பயிற்சியினை பூர்த்தி செய்து நியமனம் பெற்றுக்கொண்ட 39 வைத்தியர்கள் மன்னார் மாவட்டத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நிரந்தரமான புதிய வைத்திய நிபுணர்களை நியமித்து அவர்களின் ஊடாக பயிற்சி வைத்தியர்களை உள்வாங்குவதற்கு சுகாதார அமைச்சும் ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது. மேலும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு சிடி ஸ்கேன் இயந்திரம் ஒன்று வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் வருடம் ஏப்ரல் மாதத்திற்கு முன்பாக குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். மன்னார் மாவட்டத்தின் புதிய சுகாதார சேவைகள் பணிப்பாளராக வைத்தியர் PK Wickremesinghe நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் சுகாதாரத்துறையில் பல்வேறு மாற்றங்களை மேற்கொண்டுள்ளமை மகிழ்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளதாக குறித்த வைத்திய அதிகாரி மேலும் தெரிவித்தார்.